ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை சூரியன் ஃபோன் பார்க்குற, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி திருமண நிதி உதவி திட்டம் ஒன்றை பற்றி பார்க்க போகிறோம். அது அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்கள் நிதி உதவி திருமண திட்டம், அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏஜு, அப்புறம் வந்து திருமணம் ஆகிறதுக்கு நாற்பது நாளுக்கு முன்னே நீங்கள் போய் அந்த திட்டத்தில் இ சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம். உங்களுடைய ஏஜு, அப்புறம் வந்துட்டு வருமான உச்சவரம்பு, அதாவது இன்கம் சர்டிஃபிகேட்டு, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு அப்புறம் நீங்கள் இ சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம். படிப்பு, கல்வி தகுதி சான்றிதழும் வேணும். நீங்கள் டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா ஐம்பதாயிரமும் எட்டு கிராம் தங்க நாணயமும் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாத நீங்கள் டிகிரி முடிக்கல அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இருபத்தைந்தாயிரம் பணமும் எட்டு கிராம் தங்க நாணயமும் வழ வழங்கப்படும். இந்த ஸ்கீம் வந்து கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து திருமணம் ஆகிறதுக்கு நாற்பது நாளுக்கு முன்னே நீங்கள் பெண்கள் விண்ணப்பித்து பயன்பெற்றுக்கலாம். அது இந்த ஸ்கீம் வந்து நிறைய பேருக்கு தெரியுதுல. அது மட்டும் இல்லாத முதல்வரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டமும் நிறைய பேர் தகுதி இருந்தும் விண்ணப்பிக்கிறதில்ல கிராமப்புறங்களில். இந்த மாதிரி ஸ்கீம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த அன்னை தெரசா திருமண நிதி உதவி திட்டமும் அப்புறம் முதல்வரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டமும் தகுதியானவர்கள் யாருன்னா உங்கள் ஊரில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். இந்த ஸ்கீம்லாம் எலிஜிபிள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் விண்ணப்பிச்சு பயன்பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது மட்டும் அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.